பார்க்கும் ஒரு பார்வையை கொண்டவர். எனவே இருவர்களுக்கு இரு இடையிலான ஒரு உரையாடல் வந்து மிகுந்த சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் என்று என்னால் எதிர்கொள்ள முடிகிறது. அக்கா சிறுகதை தொகுப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கதைகளை வந்து அங்கிருக்கக்கூடிய கொக்கிவில் என்ற கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களின் தனி மனித சிந்தனைகள், உறவுகள் எவ்வாறு வந்து இயங்குகின்றன என்பதை மையப்படுத்திய கதைகள். கைலாசபதி அவர்களுடைய முன்னுரையினுடைய சாரத்தை வந்து சொல்ல வேண்டும் என்றால், கிராமத்து சூழலில் தனி மனித உணர்ச்சியை திறம்பட வந்து ஆ முத்துலிங்கம் தன்னுடைய தொகுப்பில் எழுதியிருக்கிறார். அவருக்கு இலக்கியம் சார்ந்து கதைகள் சார்ந்து இருக்கக்கூடிய புரிதலுடன் தனக்கு வந்து மாற்றுக்கிறது இருந்தாலும் இந்த கதைகள் கவனிக்கத்தக்கவை, முக்கியமானவை என்று கைலாசபதி அவர்கள் வந்து தன்னுடைய முன்னுரையில் வந்து ஆஹ் விரிவாக வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த காலப்பகுதியில் வந்த ஒரு சிறுகதை தொகுப்பு தான் அக்கா. அதன் பின்னர் அவருக்கு கிடைத்த உலக வங்கி சார்ந்த வேலை, அதன் பின்னர் அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு ஊழியராக இணைந்து கொள்கிறார். அதன் காரணமாக அவர் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய மிக அபூர்வமான மிக முக்கியமான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. இந்த காலப்பகுதியில் அவர் இலக்கியத்திலிருந்து முற்றிலுமாக ஆஹ் தன்னை விடுவித்துக் கொள்கிறார். அதாவது தமிழில் எழுதுவது சார்ந்த விஷயத்திலிருந்து அவர் தன்னை வந்து முழுவதும் ஆஹ் அப்புறப்படுத்திக் கொள்கிறார். இந்த காலங்களில் அவர் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஆஹ் எண்ணற்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து அவருக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா, கனடா என்று சொல்லி அவருடைய வாழ்க்கை சூழல் வந்து தொடர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மீண்டும் கனடாவுக்கு வந்து அவர் வந்த பின்னர் அவர் வந்து சிறுகதையை எழுதுவதற்கும் இலக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கும் அவர் திரும்ப வருகிறார். இது ஒரு சுவாரஸ்யமான புள்ளி. ஆ முத்துலிங்கம் திரும்ப எழுத வேண்டும் என்றதை எப்படி கண்டுபிடிக்கிறார் என்றால், அவர் வந்து கனடாவுக்கு வந்து குடியேறிய பின்னர் அவர் தன்னுடைய வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் அவருக்கு வந்து ஒரு பணி கிடைக்கிறது. அதாவது வந்து கணனி மென்துறை சார்ந்து ஒரு புத்தகம் வந்து எழுத வேண்டும். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதற்கான நிறைய ஆய்வுகளை அவர் செய்ய வேண்டி வருகிறது. அது ஒரு அக்கவுண்டிங் சார்ந்த ஒரு மென்பொருள் என்று நினைக்கின்றேன், ஒரு கரணி சார்ந்த ஒரு மென்பொருள். அப்ப அதற்காக தீவிரமாக ஆஹ் உழைத்து ஆராய்ந்து அவர் அதற்கான தரவுகளை திரட்டி அந்த புத்தகத்தை வந்து எழுத ஆரம்பிக்கிறார். எழுதி முடிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கிறது. அது ஒரு சிறிய புத்தகம் அல்ல, பல்வேறு வால்யூம்களை கொண்ட ஒரு பெரிய ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பை எழுதி முடித்த பின்னர் அதனை வெளியீடு செய்யக்கூடிய அந்த பதிப்பகம் வந்து அந்த புத்தகத்தை வந்து வெறுமே சிறிய எண்ணிக்கையிலான சில பிரதிகள் மட்டுமே அச்சடித்து அதுல ஒரு குறிப்பிட்ட தொகுதியை வந்து ஆ முத்துலிங்கம் அவர்களிடம் கொடுத்து விட்டு அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியீடு செய்யவில்லை. ஏன் அவர்கள் செய்யவில்லை என்றால், அந்த குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில் வந்து டெக்னாலஜி வந்து திரும்பவும் இம்ப்ரூவ் ஆகி அது வேறொரு தளத்துக்கு வந்து அது போய்விட்டது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்துல வந்து அவர்களுக்கு ஆ முத்துலிங்கம் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தினுடைய பயன் பெறுமதி வந்து இப்போது இல்லை என்று அந்த பதிப்பகம் ஆஹ் அதை வந்து தள்ளி போடுகிறது. இப்படி ஒரு சூழல் கிடைக்கும் போது வந்து இவ்வளவு பெரிய உழைப்பு வந்து விரயமாகிவிட்டது அப்படின்ற ஒரு சோர்வு வந்து ஆ முத்துலிங்கம் அவர்களுக்கு வந்து வருகிறது. அப்ப இந்த சோர்வு வந்து அவர்களை கடுமையா தாக்கும் போது அவர் செல்லக்கூடிய பயணங்களின் போது அவருக்கு வந்து சில பேர் இந்த அக்கான்ற சிறுகதை தொகுப்பை வந்து மீளவும் நினைவு கூர்ந்து வந்து பேசுகிறார்கள். இதை கேட்கும் போது ஆ முத்துலிங்கம் அவர்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறது. இத்தனை வருடங்கள், இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முதல் எழுதிய ஒரு சிறுகதை தொகுப்பில் இருக்கக்கூடிய கதைகளை இன்னும் நினைவில் வைத்து அது கொடுக்கக்கூடிய அனுபவங்களை பேசக்கூடியவர்கள் வந்து இருக்கிறார்கள். ஆனால் இந்த டெக்னாலஜி வந்து ஒரு அவுடேட்டட் ஆகிறது, அது கடந்து போகிறது. ஆனால் இலக்கியம் என்பது எப்போதுமே வந்து நிலையாக இருக்கிறது, காலம் கடந்தும் அது வந்து பொதிந்திருக்கிறது. இந்த விஷயத்தை அவதானிக்கும் போது அவருக்கு மீண்டும் சிறுகதைகள் வந்து எழுதணும், திரும்பவும் இலக்கியத்துக்கு போக வேண்டும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்து ஆ முத்துலிங்கம் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அந்த வகையில வந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னர் வந்து திரும்பவும் அவர் வந்து இலக்கியத்தின் பக்கம் வருகிறார். இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஆஹ் ஒரு கணிசமான காலத்தின் பின்னர் திரும்ப அவர் எழுத வந்த போதும் குறிப்பிட்ட காலத்திலே வந்து அவருக்கு நிறைய வாசகர்கள் வந்து அவரது கதைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர் மிக பிரபல்யமான வாசகர் தரப்பை கொண்ட ஒரு எழுத்தாளராக குறுகிய காலத்தில் உருவாக்குறார். அது ஏன் அப்படி உருவாகினார், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவ்வாறு இவ்வளவு சிறப்பாக எழுத முடிந்தது சொன்னால், அவர் ஒரு நேர்காணலில் வந்து பதிவு செய்கிறார் என்று நினைக்கின்றேன். அவர் சொல்கிறார், தான் திரும்ப எழுத வரும் போது தன்னுடைய பலம் என்ன அப்படின்றதை ஒரு எழுத்தாளன் மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். அதை முதலாவதாக செய்தேன். அப்ப தன்னுடைய பலம் என்ன என்று தனக்குள்ளேயே அந்த கேள்விகளை எழுப்பும் போது அவர் கண்டுபிடித்த இடம்தான், பல நாடுகளுக்கு தான் வந்து பயணம் செய்திருக்கின்றேன். அதை நோக்கி பயணம் செய்த காலத்தில் வந்து நிறைய அனுபவங்களை வந்து சேகரித்திருக்கிறார். அது கொடுத்த அனுபவங்கள் பல்வேறு கலாச்சார வெளிகளை வந்து பார்க்கும்போது அது கொடுத்த அனுபவங்கள் ஒரு பண்படுத்தலை வந்து தனக்குள் வந்து நிகழ்த்தி இருக்கின்றது. அந்த பண்படுத்தல் ஒரு பல்வேறு கலாச்சாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு முதிர்ந்த முதிர்ச்சியான ஒரு பார்வையை வந்து கொடுத்திருக்கின்றது அப்படின்றதை வந்து அவருக்கு புரிகிறது. இவற்றை வந்து எழுதுவதுதான் தன்னுடைய பலம் என்று அவர் நினைக்கின்றார். இன்னும் ஒரு கட்டுரையில் சொல்கிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை நான் சிறு பிராயத்தில் வந்து படித்திருக்கின்றேன், ஆனால் நேரில் அதை அனுபவித்தேன் என்பதை வந்து அவர் வந்து அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடுகின்றார். அதாவது நாமல் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது ஒரு சொல்வதற்கு நல்ல வரியாக இருக்கும். ஆனால் அது பல்வேறு நிலப்பரப்புகள் பல்வேறு கலாச்சாரங்களுக்கு ஊடாக பயணித்து அதனூடாக நீச்சல் அடித்து வரும்போது அது கொடுக்கக்கூடிய அனுபவத்தை தான் வந்து தரிசித்தேன், அதை வந்து அனுபவ ரீதியாக உணர்ந்தேன், அதனால் அது ஒரு பெரும் பலம் என்பதை வந்து அவர் கண்டுபிடிக்கிறார். இதைத்தான் நான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி. பொதுவாக நாம் வந்து நல்ல சிறுகதைகளை படிக்கும் போது நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு பரவசம் கிடைக்கும். ஆ முத்துலிங்கம் அவர்களது மொழியில் சொல்ல வேண்டும் என்றால், மனதிலே வாழ்க்கை பற்றிய விசாரணைகளை அதை தொடர்ச்சியாக எழுப்பும் பல்வேறு கேள்விகளை வந்து ஒரு சிறுகதை படித்து மூட படித்து முடித்த பின்னர் அது வெவ்வேறு வகையில் வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கு. அதுதான் ஒரு நல்ல சிறுகதைக்குரிய ஒரு இலக்கணமாக இருக்கும் அப்படின்னு சொல்வார்.
ஆ முத்துலிங்கம் சிறுகதைகளை வந்து நாம் வசதிக்காக ஒரு மூன்று பிரிவாக வந்து பிரிக்கலாம். முதலாவது வந்து இலங்கையில் நிகழக்கூடிய சிறுகதைகள், அதாவது வந்து இலங்கை சூழலில் இலங்கை இலங்கை நிலப்பரப்பை வைத்து வந்து கதைகள் எழுதப்பட்டிருக்கும். இரண்டாவது வந்து முற்றிலும் அயல் நிலத்தில் நிகழக்கூடிய சிறுகதைகள். இதில் வந்து தமிழ் பாத்திரங்கள் மற்றும் ஒவ்வொரு நில பகுதியினுடைய பாத்திரங்கள் வரும். இவ்வாறான கதைகளை வந்து நிறைய படிக்கலாம். மூன்றாவது ஒரு வகை வந்து முற்றில் அயல் நிலத்தில் நிகழக்கூடிய கதை, ஆனால் தமிழ் கதாபாத்திரங்கள், தமிழ் மனிதர்கள் வந்து அந்த கதையில் இருக்க மாட்டார்கள். முற்றிலுமே வந்து ஒவ்வொரு கலாச்சார பின்னணியை கொண்ட முற்றிலும் ஆஹ் நமக்கு அந்நியமான மனிதர்கள், ஆஹ் ஒவ்வொரு கலாச்சார பின்னணிகள் கொண்டவர்களை வந்து கதாபாத்திரங்களை உருவாக்கி சொல்லப்படக்கூடிய கதைகளை வந்து நாங்கள் தான். இவை மூன்றும் பிரித்து அஹ் பார்த்தாலும் இவற்றுக்கான பல பொது பண்புகளை நாம் வந்து பார்க்க முடியும். ஆனால் ஆ முத்துலிங்கத்தினுடைய அதிகம் எழுதிய கதைகள் என்று சொன்னால் நான் இரண்டாவதாக சொன்ன வகையை தான் சொல்ல முடியும். அதாவது வந்து முற்றிலும் ஒரு அயல் நிலத்தில் நிகழக்கூடிய கதைகள், ஆனால் அதில் தமிழர்களும் பாத்திரமாக வருகிறார்கள், வேறு இனத்தைச் சேர்ந்த பல்வேறு கலாச்சார பின்னணியை கொண்டவர்களும் பாத்திரமாக வரக்கூடியவர்களை தான் வந்து நாங்கள் அதிகம் பார்க்க முடியும். ஆனால் உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கக்கூடிய மனிதனுடைய உணர்ச்சி என்ன, உணர்வு என்ன என்பது சார்ந்த ஒரு முதிர்ச்சியான ஒரு பார்வையை வந்து எல்லா சிறுகதைகளே சிறுகதைகளையும் வந்து நாங்க பார்க்க முடியும். பொதுவாக வந்து ஒரு சிறுகதையினுடைய அடிப்படை உத்தி என்றது ஒரு முரண், ஒரு கான்ஃபிளிக்ட்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். அப்ப இந்த முரண் வந்து ஆ முத்துலிங்கம் அவருடைய கதைகள்ல வந்து எவ்வாறு தொழிற்படுகிறன்றது நாங்கள் பார்க்க போனால், பொதுவாக இருக்கக்கூடிய நில அமைப்பு ரீதியாக மாறும் ஒரு மொழி, இனம், நிறம், உணவு, பழக்க வழக்கம், சடங்கு, சமயம், வழிபாடு போன்ற வேறுபாடுகள் உருவாக்கும் ஒரு ஒரு தனி மனிதனுக்கு அது கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தினுடைய முரண்கள் இருந்துதான் அந்த கதைகளை வந்து அவர் எழுதுறார். இந்த முரண்கள் என்ன வகையான உணர் எழுதும் போது இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு முறைமையில வந்து அவர் எந்த மதிப்பீடுகளும் செய்வதில்லை. முக்கியமா வந்து ஒவ்வொரு கலாச்சார பின்னணிகளை வைத்து கதைகள் எழுதும் போது அந்த கலாச்சாரத்தை வந்து எந்த விதத்திலும் மதிப்பீடு செய்வதில்லை. அதை வந்து ஒரு உயர்வு தாழ்வு என்ற ரீதியில் வந்து அணுகும் ஒரு போக்கே வந்து அவரிடம் இருக்காது. அவர் அனைத்தையும் பதிவு செய்யும் ஒரு சாட்சியாக மட்டுமே வந்து தனது கதைகளில் வந்தார். இன்னும் கூர்மையாக சொல்லப்போனால், இன்னும் ஒரு வகையில் பார்த்தால் அவர் ஒரு ஆஹ் இலங்கை மதிப்பீட்டை கொண்டோ அல்லது இலங்கை கலாச்சாரத்தை கொண்டோ தமிழ் கலாச்சாரத்தை கொண்டோ அல்லது தெற்கா தெற்காசிய ஆஹ் கிளைத்த பண்பாட்டை கொண்டோ அவர் வந்து ஒரு ஆப்பிரிக்கா கலாச்சாரத்தை வந்து மதிப்பீடு செய்ய மாட்டார். ஆனால் இன்னும் ஒரு வகையில் பார்த்தால் ஆப்பிரிக்க கலாச்சாரத்தை கொண்டு திரும்ப யாழ் பண்பாட்டை நோக்கி திரும்பி பார்க்கும் ஒரு பார்வை வந்து ஒரு கூர்மையான பார்வை வந்து அவரிடம் கதைகளில் வந்து தொழிற்படுவது போல் தோன்றும்.
ஆனால் எங்கேயுமே வந்து ஒன்றை உயர்த்தியோ தாழ்த்தியோ பார்க்கும் ஒரு பார்வை அவருடைய கதைகளில் வந்து இருக்காது. இப்படி விருப்பு வெறுப்பு இல்லாமல் வந்து ஒரு முதிர்ச்சியாக பார்க்கும் பார்வை வந்து இந்த கதைகளினுடைய முக்கியத்துவத்தை வந்து அதிகரிக்கிறது. இங்கே நான் முதிர்ச்சி என்ற வார்த்தையை அடிக்கோட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் அது ஒரு வயது அளிக்கக்கூடிய ஒரு முதிர்ச்சி அல்ல. அந்த முதிர்ச்சி என்பது ஒரு பல்வேறு கலாச்சாரங்களை வந்து அனுபவ ரீதியாக பார்த்து அது கொடுத்த பண்படுதல் ஊடாக அடைந்த ஒரு முதிர்ச்சியாக வந்து கொள்ள முடியும் என்பதை வந்து நான் வந்து இங்க ஒரு சின்ன குறிப்பாக வந்து சொல்ல விரும்புகிறேன். ஆமுத்துலிங்கத்தினுடைய பல்வேறு கதைகள் உள்ளன. எனக்கு மிக பிடித்த பல கதைகள் இருக்கின்றன. அவற்றை பற்றி நாம் வந்து விலாவாரியாக பேச முடியாது. இருப்பினும் நான் சில கதைகளை மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். முக்கியமாக வந்து பூமாதேவி, மகாராஜாவின் ரயில் வண்டி, கேனல் கிட்டுவின் குரங்கு போன்ற கதைகள் வந்து அவர்கள் எழுதிய கதைகளில் வந்து தனித்துவமான கதைகளாக எனக்கு தோன்றுபவை. குறிப்பாக வந்து பூமாதேவி சிறுகதை வந்து பார்த்தால் அது மிக மிக ஒரு சுவாரஸ்யமான மிக அற்புதமான ஒரு சிறுகதை. குறிப்பாக வந்து அதனுடைய கதையினுடைய சாராம்சத்தை வந்து நான் தொகுத்து சொல்கின்றேன் ஒரு சுவாரஸ்யத்திற்காக. அந்த கதை வந்து ஒரு தந்தைக்கும் ஒரு மகளுக்கும் இடையில் இயங்கக்கூடிய ஒரு உணர்வை, ஒரு கவித்துவமான ஒரு உணர்வை சொல்லக்கூடிய ஒரு கதையாக நாம் ஒரு தளத்தில் படிக்கலாம். இன்னும் ஒரு தளத்தில் பார்த்தால் அந்த கதை வந்து என்ன சொல்ல வருகிறது என்றால், தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடைவெளியை எப்படி வந்து அது இருக்கின்றது, இல்லாமல் போகின்றது என்று பேசுகின்றது. ஒரு தந்தையும் மகளும் வந்து வளர்க்கிறார்கள். அந்த தந்தை வந்து அமெரிக்காவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் குடியேறிய ஒரு தமிழர். அவருக்கு வந்து நிறைய ஆஹ் அடையாள சிக்கல் இருக்குது, கலாச்சார சிக்கல் இருக்கு. இருந்தாலும் அவர் ஒரு இடம் பெயர்ந்து புலம்பெயர்ந்த ஒரு நிலத்திலிருந்து தன்னை வந்து புதுப்பித்து ஆஹ் அந்த நிலத்துக்குரியவராக தன்னை தகவமைத்து ஆஹ் தகுதிப்படுத்தி எழுந்து கொள்கிறார். இப்படி எழுதும் போதே அவருக்கு அங்கே பிறந்த ஒரு குழந்தை தான் வந்து அவருடைய மகள். அந்த மகளும் அவருடைய சேர்ந்து வளர்க்கிறார். ஆனால் அந்த பெண்மணி பிறந்த குழந்தை வந்து ஒரு அமெரிக்க பிரஜையாக வந்து அவருடன் சேர்ந்து வளர்க்கிறார். வளர்ந்தாலும் இவர் தன்னுடைய பண்பாட்டை வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி வளர்க்கின்றார். அவர்கள் இருவரும் வந்து ஒரு சிறிய வீட்டில் வசிக்கிறார். அங்க வந்து சலவை இயந்திரம், வாஷிங் மெஷின் வந்து இல்லை. எனவே அவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுடைய ஆடைகளை வந்து சுத்தம் செய்ய துவைப்பதற்கு வந்து இருவரும் சேர்ந்து ஒரு சலவை நிலையத்துக்கு வந்து செல்வார்கள். சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெஷின்ல வந்து தங்களுடைய உடைகளை வந்து சுத்தம் செய்வார்கள். இப்படி நடந்து செல்லும் போது இந்த சலவை இயந்திரத்தை நிலையத்தை நோக்கி நடை நடந்து செல்லும் போது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம் கிடைக்கும். தங்கள் இருவருடைய உரையாடலையும் வளர்த்து செல்வதற்கான ஒரு நல்ல நேரம் கிடைக்கும். அப்ப அப்பாவுக்கும் மகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு வந்து நன்றாக ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு உரையாடல் அங்கே நிகழும். அப்படி அங்கே போய் வரக்கூடிய ஒரு மெஷினுக்கு வந்து அவர் வந்து ஒரு பேர் வைப்பார்கள். வந்து அவர்கள பல எந்திரங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட எந்திரத்தில் மட்டும்தான் அவர்கள் தொடர்ந்து வந்து தங்களுடைய ஆடைகளை வந்து சுத்தம் செய்வார்கள். அந்த இயந்திரத்துக்கு வந்து அவர் வைக்கக்கூடிய பெயர்களாம் பூமாதேவி. ஏனென்று ஏன் அவர்கள் அந்த பெயர்களை வைக்கிறார்னு சொன்னால், ஆஹ் பூமியை வந்து நாங்கள் எப்படி இஷ்டப்படுத்தி வந்து சூழலுக்கு மாசை வந்து உற்பத்தி செய்யுதோ அது போல இந்த மெஷினும் வந்து இந்த இயந்திரமும் வந்து சூழலுக்கு கடுமையான மாசை ஏற்படுத்துது. அதனால் வந்து அது பூமாதேவி என்று ஒரு செல்ல பேர் வைக்கிறார்கள். அப்படி போய் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய மகள் வந்து ஒரு பிறந்த நாளுக்காக தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு வாக்குறுதி அளித்திருப்பார். அங்கு செல்வதற்காக தயாராகி இருப்பார். போவதற்கான ஒரு சூழல் வரும். அப்போது வந்து தந்தை வந்து ஒரு சிறிய ஒரு நாய்க்குட்டியை வேறொருவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போது அங்கேயே செல்ல போகிறார். இப்பொழுது மகள் வந்து அடம் பிடிப்பார், இல்லை நானும் வந்து அந்த நாய்க்குட்டி வாங்குற இடத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி. அப்ப அப்பா வந்து சொல்லுவார், நம்முடைய பண்பாட்டில் முக்கியமான விஷயம் வந்து நாம் ஒரு வாக்க வாக்குறுதி கொடுத்துட்டோம் என்றால் நாம் அந்த பங்க்சுவாலிட்டியா வந்து இருக்கணும். நாம வந்து வரப்போறோம்னு சொல்லிட்டோம், அப்ப தன்னுடைய பிறந்த நாளுக்கு உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப நாம வந்து போகாம விட்டால் அது வந்து தவறு. இதை வந்து உணர்த்தி சொல்வதற்கு வந்து அவர் ஒரு புராண புராண கதை ஒன்றை வந்து சொல்லுவார். திருக்குறிப்பு நாயனார் உடைய ஒரு புராண கதை வந்து தன்னுடைய சிறுமிக்கு வந்து மகள் வந்து சொல்லுவார். அதாவது வந்து ஒரு இறை பக்தி மிகுந்த ஒருத்தர் வந்து ஒரு ஆடைகளை வந்து துவைத்துக் கொள்வதற்காக ஒரு சித்தருக்கு வந்து வாக்குறுதி கொடுத்திருப்பார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நிறைய மழை வந்து அந்த சுத்தம் செஞ்சு காய வச்சு கொடுக்க முடியாத சூழல். அப்ப அவர் வந்து வருந்தி அதுக்கான தீர்வை தேடும் போது இறைவன் வந்து அதை தீர்த்து வைப்பது போல ஒரு சிறிய கதை. அந்த கதையை வந்து சொல்லி அவர் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி வைப்பதற்காக இவ்வளவு கடினப்பட்டார் என்று ஒரு புராணத்திலிருந்து ஒரு சிறிய கதையை வந்து சொல்லுவார். இது ஒரு தங்களுடைய ஹெரிட்டேஜ் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்கிறார். ஒரு சிறிய குறிப்பான ஒரு சிறிய சினாரியோ, ஆனா வந்து தன்னுடைய பண்பாட்டை எப்படி வந்து தன்னுடைய அடுத்த சங்கத்துக்கு சொல்கிறார் என்பது போன்ற ஒரு சித்திரத்தை வந்து அது நமக்கு அளிக்கக்கூடியது. அப்ப அந்த கதை வந்து மகளுக்கு வந்து நன்றாக பிடித்து விடும். அந்த கதையை கேட்டோம்னா ஓகே, நானும் வந்து இந்த வாக்குறுதிகள் கொடுத்தா வந்து இதை வந்து மீறக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்றத அந்த அந்த சிறிய பெண்மணியுடைய மனதுல வந்து ஆழமாக வந்து தைக்கும். பல்வேறு காலங்கள் வந்து போகுது. இப்ப மகள் வந்து வளர்ந்து ஒரு நல்ல ஒரு பிரஜையாகி விட்டார். ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து அவர் ஒரு சிறந்த ஊதியராக ஊழியராக வந்து இருக்கிறார், தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இப்போது மகளை பார்த்தாலே வந்து தன்னுடைய பழைய சிறிய வயது மகளாக வந்து அவரால் கற்பனை செய்ய முடிவதில்லை. ஏனென்றால் பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு தோன்றது வந்து ஒரு அமெரிக்க பிரஜையாக வந்து தன்னுடைய மகள் இருக்கின்றார் என்பதை வந்து அவர் பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப வந்து இப்போ ஒரு இடைவெளி வருது, தன்னுடைய மகளுடன் வந்து அவரால் சேர்ந்து ஒரு அணுக்கமாக இருக்க முடியாத ஒரு சூழல் வருது. அப்ப ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து ஒரு வய ஒரு முதிர்ந்த நாள்ல வந்து அவர் ஒரு கார்ல போய் கொண்டிருக்கிறார். இப்ப ஒரு வேறு ஊருக்கு மாறிவிட்டார்கள். அங்கிருந்து போய் கொண்டிருக்கும் போது திரும்ப அந்த சலவை இயந்திரத்தை இருந்த ஒரு நிலையத்தை கடந்து போகிறார்கள். போகும்போது அப்பா வந்து உற்சாகமாகி மகள்கிட்ட வந்து சொல்லுவார், அந்த சலவை இயந்திரத்தை பா, நாம வந்து பூமாதேவி என்று பேர் வச்சோம், நினைவு இருக்கான்னு சொல்லி. மகளுக்கு எதுவுமே வந்து நினைவில்லை. அப்ப என்ன சொல்றீங்க அவரை கேட்கும்போது அவருக்கு வந்து ஒரு கடுமையான வந்து ஒரு உளச்சோர்வு வந்து வரும். நான் இவ்வளவு சொல்லி இவ்வளவு ஒரு நம்முடைய புராணத்தை எல்லாம் சொல்லி பல விஷயங்கள், தம்முடைய ஹெரிட்டேஜ் விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி வளர்த்தாலும், ஆனால் இங்கே வளரக்கூடிய தன்னுடைய மகள் வந்து அது எதுவுமே இல்லாமல் ஒரு நவீன அமெரிக்க பிரஜையாக தன்னுடைய கடந்த காலங்களும் தன்னுடைய மரபுகளும் தெரியாத ஒருவராக வளர்ந்து வருகிறார்களே என்ற ஒரு சிறிய ஒரு துயரம் வந்து அவருக்கு ஏற்படும். ஆனால் அந்த கதையினுடைய தளம் அதில் மட்டும் முடியவில்லை. ஆ முத்துலிங்கம் அவர்களுடைய உச்சம் அங்கே இருக்குன்னு சொன்னால், இன்னும் ஒரு தளத்துக்கு அந்த கதை எவ்வாறு நகருதுன்னு சொன்னால், இவர் சொல்லிக் கொடுத்த இந்த மரபில் இருக்கக்கூடிய முக்கிய விழுமியம் என்பது அங்கே இருக்கக்கூடிய நேரம் தவறாமை. அந்த நேரத்தை வந்து எவ்வாறு வந்து ஒருவருக்கு கொடுத்த வாக்குறுதியை வந்து மீறாமல் இருப்பது என்பது சார்ந்துதான் அது வந்து இருக்கும். ஒப்பந்தங்களை காப்பாற்றுவது எப்படின்னு சொல்லி அந்த கார் பயணமே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மைல் தூரம் பயந்து செல்வார்கள். அது கூட வந்து ஒரு ஒப்பந்தத்தை காப்பாற்றுவதற்காக செல்லக்கூடிய ஒரு பயணம் தான். அப்ப அந்த பயணத்தோட வந்து அந்த கதை வந்து முடியும் முடியும் போது அப்ப அந்த கதையினுடைய முடிவுல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு தொடர்ந்து நமக்கு எழுப்பக்கூடிய கேள்வி என்றது வந்து ஆஹ் தன்னுடைய அடுத்த சங்கதிகளுக்கு வந்து ஒரு பண்பாட்டை கடத்த முடியாவிட்டாலும் அந்த பண்பாட்டு சொல்லக்கூடிய ஒரு விழுமியத்தை வந்து அது தொடர்ச்சியாக கைமாற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. திரும்ப அடுத்த தலைமுறை வந்து அது வேறொரு வகையில வந்து அங்க இருக்கக்கூடிய நல்ல கூறுகளை எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள் என்பதோட வந்து அந்த கதை வந்து ஒரு முடியும். நான் இந்த கதையினுடைய ஒரு சாரத்திலிருந்து நான் பத்து ஒரு பார்வையில் வந்து எடுத்து அதை வந்து விவரிக்கின்றேன். ஆனா இது வந்து கதையில வந்து இந்த இந்த சாரம் என்றது நேரடியாக இருக்காது, சிதறலாக துவல்களாக இந்த கதையினுடைய டிராஃப்டுக்குள்ள வந்து அது பொதிந்து இருக்கக்கூடிய விஷயம். அப்ப இந்த ஒரு சுவாரஸ்யத்துக்கு நான் வந்து அது சுருக்கி என்னுடைய பார்வையில சொன்னேன். நீங்கள் அந்த கதைகளை படித்திருக்கலாம். படிக்காதவர்கள் அவர்கள் அவருடைய ஆஹ் நூலகம் இணையதளத்தில் இருக்கக்கூடிய அவருடைய மொத்த சிறுகதை தொகுப்பிலிருந்து படித்துக் கொள்ளலாம். ஆஹ் அந்த கதையிலிருந்து நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதே போல வந்து என்னமோ ஒரு கதை வந்து கேணல் குட்டிவின் குரங்கு. பொதுவாகவே வந்து ஆ முத்துலிங்கமுடைய கதைகள்ல வந்து அவர் வந்து ஈழம் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகம் எழுதுவதில்லை. அக்கா தொகுப்புக்கு பிறகு சில குறிப்பிட்ட கதைகள் எழுதியிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய இடம் அதல்ல, அவர் வந்து எழுதக்கூடிய தளம் என்பது வேறு, அதில் வந்து அவர் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். கேணல் குட்டிவின் குரங்குன்ற கதை வந்து ஒரு கொக்குவில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் வந்து நிகழக்கூடிய கேணல் கிட்டுவை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு ஒரு கதை. அந்த கதையில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயத்துக்காக அந்த கதையை நான் வந்து சுருக்கமாக மிக சுருக்கமாக இங்கே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது வந்து ஆஹ் ஒரு வயதான பாட்டி ஒருவர் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிறார், கொக்குவில் என்று நினைக்கின்றேன். அங்கே இருக்கும்போது வந்து அங்கு வந்து சில இயக்க உறுப்பினர்கள் வந்து பதுங்கி இருப்பார்கள் அவர்கள் வீட்டில். அவர்களுக்கு இடையில ஒரு கலகலப்பான உறவு இருக்கிறது. இருந்தாலும் அந்த இளைஞர்கள் வந்து ரகசியமாக இருப்பார்கள். திடீரென்று கிட்டுவும் அங்கு வந்து போவார். கிட்டு வரும் நேரத்தில் வந்து அங்கே வந்து எப்போதுமே வந்து உற்சாகம் தொற்றிக்கொள்ளும், பரபரப்பாக இதுவெல்லாம் விவாதிப்பார்கள், நடக்கும்.
ஆஹ் இந்த வயதான பாட்டி வந்து அவர்களுக்கு தன்னுடைய ரெண்டு மருமகளுடன் வந்து தங்கியிருப்பார். அவரும் வந்து சமைச்சு கொடுப்பார், அவர்கள் சாப்பிட்டுட்டு இருப்பார்கள். திடீரென்று ஒரு நாள் பார்த்தா கிட்டி வரும்போது அவருக்கு பக்கத்துல வந்து ஒரு குரங்கு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆஹ் கேர்னல் கிட்டி அவர்கள் வந்து ஒரு குரங்கை ஒன்று தன்னுடன் எப்பவுமே வைத்திருப்பார், வளர்த்தார் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த குரங்கை பார்த்தா அது வந்து சொல் பேச்சு கேட்கும், என்ன சொன்னாலும் கேட்கும். ஒரு நாள் பார்க்கும்போது தனியவே வந்து வக்கு தொட்டியிலிருந்து நீரள்ளி தன்னைத்தானே சுத்தம் செய்து இவ்வாறான வந்து காட்சிகளை வந்து பார்க்கும்போது அந்த பாட்டிக்கு ஆச்சரியமாக இவ்வளவு சொல் பேச்சு சொல் சொல்வதை வந்து கேட்டு சமர்த்தியமாக சமர்த்தாக அது நடந்து கொள்கிறதுன்னு ஆச்சரியப்பட்டுக் கொள்வார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் நன்றாக புட்டு சமைச்சு கொடுப்பார். அவர்கள் நாம் சாப்பிட்டுட்டு திடீரென்று அடுத்த நாள் காணாமல் போயிடுவார்கள். ரெண்டு பேப்பரை பார்க்கும்போது தான் தெரியுது அவர்கள் ஒரு ஆபரேஷன் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள், தன்னுடன் தங்கியிருந்தவர்களாம் அதை செய்திருக்கிறார்கள் என்று. அவர்கள் எத்தனை பேர் இப்போது உயிருடன் இருப்பார்கள் அல்லது எல்லோரும் எங்கே இருக்கிறார்கள் இந்த விவரங்களும் தெரியவில்லை. இப்படி வந்து அந்த அனுபவம் வந்து நிறைவுறுகிறது. பின்னர் வந்து அவர் வந்து அந்த மூதாட்டி வந்து இடம் பெயர்ந்து அவர் வந்து ஒரு புலம்பெயர்ந்த ஒரு நாட்டுக்கு போயிட்டார். இப்ப அங்கிருந்து பத்திரிகைகளை வந்து பார்த்து படித்திருக்கும் போது ஒரு நாள் வந்து கிட்டு இறந்து விட்டார் என்ற செய்தி கிடைக்கிறது. அவர் வந்து படகில் வந்து தங்களை தாங்களே உயிர் நீத்து கொண்டு விட்டார்கள் என்ற செய்தியை வந்து படிக்கிறார். அப்படி படிக்கும்போது அவருக்கு தோன்றக்கூடிய ஒரே ஒரு கேள்வி வந்து, அவர் வளர்த்திருந்த அந்த குரங்கு எப்போதுமே அவருடன் இருக்கக்கூடிய அந்த குரங்கு வந்து இப்ப எங்க அப்படின்ற ஒரு கேள்வியில வந்து அந்த கதை முடியும். இந்த கடைசி முடிவுல வந்து அந்த கதையை வந்து திரும்ப அனைத்தையுமே வந்து புரட்டி போடுவதாக இருக்கும். ஏனென்றால் அந்த குரங்கு என்ற ஒரு படிமம் அந்த கதையில வந்து என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கடைசியில வந்து எழுப்பும். ஒரு வகையில அவர் வைத்திருந்த குரங்கு யாரு? தமிழ் மக்களா, அல்லது அவர்கள் வைத்திருந்த இலட்சியமா, அல்லது இயக்கமா? இப்படி அது எழுப்பக்கூடிய கேள்விகள் என்றதை அதுல பொருத்தி பார்க்கும்போது அந்த கதை இன்னும் பல்வேறு தளங்களில் விரியக்கூடிய ஒரு விரிவான வாய்ப்பை வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதையாக இருக்கின்றது. அந்த கதை ஆஹ் படித்து விவாதிக்க வேண்டிய ஒரு கதையில் ஒரு முக்கியமான கதையாக நான் பார்க்கின்றேன். ஆஹ் முத்துலிங்கம் அவர்கள் வந்து புலம்பெயர்ந்து வந்த ஒரு எழுத்தாளர் தான். ஆஹ் வந்த இலங்கை தமிழ் எழுத்தாளர்களில் அவரை புலம்பெயர்ந்த எழுத்தாளர் என்றுதான் நாங்கள் வகைப்படுத்த வேண்டும். ஆனால் மற்ற இலங்கை தமிழ் எழுத்தாளர்களும் இருக்காத ஆஹ் சில பல விஷயங்கள் அவரிடம் இருக்கு. அதே போல ஆஹ் நம்முடைய பெரும்பாலான இலங்கை தமிழ் எழுத்தாளர்கள் புலம்பெயர்ந்து வந்தவர்களிடம் வந்து ஆஹ் தாய் மண்ணின் மீதான ஏக்கம், தவிப்பு போன்ற விஷயங்கள் வந்து நேரடியாக வந்து வெளிப்படும். ஆனால் ஆ முத்துலிங்கத்தும் அவருடைய கதைகள் வந்து கதைகளில் இந்த ஏக்கம் அல்லது தவிப்பு அல்லது தத்தளிப்பு என்றது வந்து நேரடியாக வந்து வெளிப்படுவது வந்து இல்லை. ஒரு மண் மீதான பற்று வந்து நேரடியாக வெளிப்படுவதில்லை.
ஆனால் குறிப்பாக அந்த வகையான களங்களை மையப்படுத்தி எழுதிய சில கதைகள் ஒன்று, குறிப்பாக கருப்பு அணில் என்ற ஒரு கதையை வந்து சொல்லலாம். அது அந்த ஏக்கத்தை மையப்படுத்திய ஒரு கதை. ஆனால் அவருடைய படைப்புலகத்தில் வந்து அவ்வாறான வந்து ஏக்கம் தவிப்பு வந்து பெரிதாக வருவதில்லை. ஆனால் இன்று திரும்பவும் அந்த கதைகளை வந்து ஆ. முத்துலிங்கம் அவருடைய கதைகளை இந்த உரைக்காக படிக்கும் போது எனக்கு திரும்பவும் தோன்றுவது ஒன்று, இந்த அனைத்து கதைகளின் அடியிலும் வந்து அந்த ஒரு ஏக்கம் தவிப்பு வந்து இன்னும் ஒரு தளத்தில் வந்து ஒரு புதைந்து வந்து அது இருப்பதாக தோன்றுகிறது. அந்த அவருடைய மொழியினூடாக நிகழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வெளியில வந்து அவர் தன்னுடைய மொழியை வந்து எப்படி கையாளுகிறார், எழுதுகிறார் என்று பார்க்கும்போது அவர் திரும்பவும் கட்டமைக்க கூடிய ஒவ்வொரு கதைகளிலும் இந்த ஏக்கம் வந்து மெலிதாக பின்னணியில் வந்து தொழிற்பட்டு கொண்டே இருக்கின்றது என்றுதான் எனக்கு இப்போது வாசிக்கும் போது தோன்றுகிறது. மகாராஜாவின் ரயில் வண்டி சிறுகதையில் வந்து முடியும் போது வந்து இருக்கும் ஒரு சீனி பிஸ்கெட்டை வந்து தேநீரில் தோய்த்து சாப்பிடும் போது அது நாக்கில் படும்போது அது சட்டென்று கரைந்து விடும் அப்படின்னு வந்து வரி ஒரு வரி இருக்கும். அந்த வரியோட தான் கதை முடியும் என்று நினைக்கிறேன். அந்த வரியுடன் அந்த சுவைக்கும் அந்த நினைவுக்குமாக அந்த கதை சொல்லி திரும்பவும் ஏங்கிக் கொண்டிருப்பார். அந்த அதை போல அதோ அந்த விவரிப்புகளூடாக அந்த கதை முடியும். ஆமுத்துலிங்கத்தினுடைய ஒவ்வொரு கதைகளை படித்து முடித்த பின்னரும் அது கொடுக்கக்கூடிய உணர்வு என்பது கிட்டக்க ஏறக்குறைய அதே போலத்தான். எப்படி ஒரு தேநீருக்கு வந்து ஒரு பிஸ்கெட்டை நினைச்சு நாக்கில் வைக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு சுவை, ஒரு தித்திப்பு போல ஒவ்வொரு சிறுகதையும் படித்து முடிக்கும் போது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மெல்லுணர்வு என்பது அந்த வகையில் இருக்கும். திரும்ப திரும்ப பல்வேறு கேள்விகளையும் பல்வேறு விசாரணைகளையும் எழுப்பக்கூடிய நல்ல கதைகளாக பெரும்பாலான கதைகள் நமக்கு இருந்தது உண்டு. அவருடைய பல சிறுகதை தொகுப்புகள் வெளியாகி இருந்தாலும் ஆஹ் முதலாவது தொகுப்பு வந்து அகப்பி வந்தது. தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் வந்து விகட சக்கரம் சிறுகதை தொகுப்பு வெளியானது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வம்ச விருத்தி, அதைத் தொடர்ந்து தொண்ணூற்றி எட்டுல வந்து வடக்கு வீதி, மகாராஜாவின் ரயில் வண்டி என்று தொடர்ந்து வந்தாலும் ஆஹ் தமிழினி பதிப்பகம் வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு வந்து ஒரு மொத்தமாக தொகுத்து அவருடைய சிறுகதைகள் வந்து வெளியிட்டது. அது ஒரு முக்கியமான நல்ல தொகுப்பு. அந்த தொகுப்பு வந்து நூலகம் தளத்துல வந்து கிடைக்கக்கூடிய பிடிஎஃபா வந்து கிடைக்குது. ஆஹ் அதையும் வந்து நாம் தரவிறக்கி படிக்கக்கூடிய, ஃப்ரீயாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அதைத் தொடர்ந்து அவர் பல்வேறு கதைகள் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து அமெரிக்கா காரி என்ற ஒரு தொகுப்பு வந்தது. அந்த தொகுப்புக்கு பிறகு பல கதைகள், ஆட்டுப்பால் புட்டு உட்பட பல தொகுப்புகள் வந்திருக்கு. இப்போது வந்து நற்றிணை பதிப்பகம் வந்து ரெண்டு தொகுப்பாக வந்து மேம்படுத்தப்பட்ட புதுக்கி புதுப்பிக்கப்பட்ட ஒரு சிறுகதைகளை வந்து ஒரு தொகுப்பை வந்து வெளியிட்டுள்ளது. சிறுகதைகள் அனைத்தும் இப்போது அவருடைய சிறுகதைகள் அனைத்தும் வந்து நமக்கு தொகுப்பாக கிடைக்கக்கூடியது கூட ஒரு வரப்பிரசாதம் என்பதை கூறிக்கொண்டு நான் இத்துடன் என்னுடைய நிறைவை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.